கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற வேதாகம விளக்கம் என்னன்னா 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம். தாவீது ராஜா வயது சென்றவராய் இருந்தார். அவருக்கு அனல் உண்டாகவே இல்லை. அதனால ராஜாவினுடைய ஊழியக்காரர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவருக்கு அனல் உண்டாகவும் அவருக்கு பணிவிடை செய்யவும் இஸ்ரவேலின் எல்லைகளில் இருந்து சூனேமூராளாகிய அபிஷாகே அப்படிங்கிற ஒரு சிறு பெண்ணை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அந்த பெண் எப்படி இருந்தா அப்படின்னா வெகு அழகா இருந்தாள். அவள் ராஜாவுக்கு பணிவிடை செய்து கொண்டு வந்தா. இருந்தாலும் ராஜா அவளை அறியவில்லை. அதோனியா அப்படின்னு ஒருத்தர் மனுஷர் இருந்தார். அவன் எப்படிப்பட்டவனா இருந்தான் அப்படின்னா மிகவும் அழகுள்ளவனா இருந்தான். அவனுடைய தாய் அப்சலோமினுடைய தாய் அவனை பெற்றாள். அவங்க அப்பா யாரு அப்படின்னா ஆகித்து. அவன் அதோனியா என்ன பண்ணா அப்படின்னா, நான் ராஜா ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனக்கு ரதங்கள், குதிரை வீரர், அப்புறம் தனக்கு முன்னால ஓடுற 50 காலாட்களை அவன் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுடைய தகப்பனாகிய ஆகித்தும் நீ இப்படி செய்யறியே அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு நாளும் கடிந்து கொள்ளவில்லை. அதோனியாவுக்கு உதவி செஞ்சவங்க யாரெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த செருயாவின் குமாரன் யோவாப், அவர் ஒரு படைத்தலைவனா இருந்தார். அதே மாதிரி ஆசாரியனாகிய அபியத்தார், இவங்க ரெண்டு பேரும் அதோனியாவுக்கு உதவி செய்தாங்க. அதோனியாவுக்கு உடந்தையா இராதவங்க யாரெல்லாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆசாரியனாகிய சாதோக், அப்புறம் யோய்தாவின் குமாரனாகிய பெனாயே, தீர்க்கதரிசியாகிய நாத்தான், அது சீமேயி, ரேயி, தாவீதினுடைய பராக்கிரமசாலிகள். இவங்க யாரும் அதோனியாவுக்கு உடந்தையா இருக்கவில்லை. இந்த அதோனியா என்ன பண்ணா அப்படின்னா, இஸ்ரவேலுக்கு அருகான சோகலை தென்னும் கல்லின் அருகே அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, ஆடு மாடு கொளுத்த ஜந்து எல்லாத்தையும் அடித்து அவன் யாரெல்லாம் அதுக்கு அழைத்தான் அப்படின்னா, தன்னுடைய சகோதரர்களையும் ராஜாவின் ஊழியக்காரனான யூதாவின் மனுஷர்களையும் அவன் அழைத்தான். அவன் யாரெல்லாம் அழைக்கல அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவனுக்கு உடந்தையா இராத தீர்க்கதரிசியாகிய நாத்தான், யோய்தாவின் குமாரனாகிய பெனாயா, அப்புறம் பராக்கிரமசாலிகள், தாவீதினுடைய பராக்கிரமசாலிகள், அப்புறம் சாலமோன், இவங்களெல்லாம் என்ன பண்ணல, அவன் அழைக்கல. அந்த நேரத்துல நாத்தான் தீர்க்கதரிசி பத்சேபால பாக்குறாங்க. பத்சேபால்ங்கிறது சாலமோனினுடைய தாய். பத்சேபால பார்த்து சொல்றாங்க, அதோனியா ராஜாவாகிற செய்தியை நீ கேட்கவில்லையா? நீ உன் பிராணனையும் உன்னுடைய குமாரனுடைய பிராணனையும் தப்புவிக்கணும் அப்படின்னா நீ வா, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே மாதிரி நீ தாவீது ராஜாவிட்ட போய் அதோனியா ராஜாவாகிறது என்ன, நீர் உமது அடியாருக்கு ஆணையிடவில்லையா அப்படிங்கறத ஞாபகப்படுத்த சொல்றார். அதே மாதிரி தாவீது பத்சேபாள் கிட்ட போறாங்க. பள்ளியறையில ராஜாவின் இடத்துல போய் குனிந்து வணங்குறாங்க.
ராஜா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்போ கர்த்தரை கொண்டு உமது அடியாருக்கு ஆணையிட்டீரே, அதோனியாவை செய்கிற காரியங்களை நீங்க அறியவில்லையா? அவன் ஆடு மாடு கொழுத்த ஜந்துகளை அடித்து அவனை வந்து மற்ற எல்லாரையும் அழைத்திருக்கிறான். நீங்க உம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பவர் இன்னார்னு நீங்க இப்ப இஸ்ரவேலுக்கு அறிவிக்கணும். நீங்க அறிவிக்காம போனா நாங்க குற்றவாளிகளாக காணப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலைமையை ராஜாவினிடத்துல எடுத்துரைக்கிறார். அப்ப அந்த நேரத்துல நாத்தான் தீர்க்கதரிசியே அங்க வாரார். அவர் முகம் குப்புற விழுந்து வணங்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ராஜாவாகிய அதோனியா வாழ்க என்று எல்லாரும் சொல்றாங்க. அவங்க வந்து சாதோக், அப்புறம் பெனாயா, அப்புறம் என்ன சாலமோனை இவங்களதான் அழைக்கல, மத்த எல்லாரையும் அந்த இதுக்கு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த காரியத்தை எடுத்து சொல்றாரு. ராஜா உடனே பத்சேபால கூப்பிட்டு, உன் குமாரன் ஆகிய சாலமோன் வந்து எனக்கு பின்னால அரசனாகி என் ஸ்தானத்துல என் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பத்சேபால அனுப்புறாரு. ராஜா உடனடியாக சாதோக், யோய்தாவின் குமாரனாகிய பெனாயா, தீர்க்கதரிசியாகிய நாதான் இவங்களெல்லாம் அழைக்கிறாரு. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களை ஆண்டவருடைய சேவகர்களை நீங்க கூட்டிக்கோங்க. சாலமோனை என்ன பண்ணுங்க அப்படின்னா, கோவேறு கழுதை மேல ஏற்றி அவனை கீகோனுக்கு கொண்டு போய் அங்க ராஜாவாக அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகம் பண்ணின உடனே எக்காலம் ஊதுங்க, ராஜாவே வாழ்க என்று வாழ்த்துங்க, நகர்வலம் வாங்க, அவனை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பெனாயா, யோய்தாவின் குமாரனாகிய பெனாயா ரொம்ப சந்தோஷப்பட்டு, என் ஆண்டவனுடைய தேவனாகிய கர்த்தரும் இப்படியே சொல்வாராக, கர்த்தர் என் ஆண்டவராகிய தாவீதோட எப்படி இருந்தாரோ அப்படியே உம்முடைய குமாரனாகிய சாலமோனோடு இருந்து உம்முடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் அவருடைய சிங்காசனத்தை பெரிதாக்குவாராக அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரி தாவீது சொன்ன மாதிரி ஆசாரியனாகிய சாதோக், யோதாவின் குமாரனாகிய பெனாயா, தீர்க்கதரிசியாக நாத்தான், அவங்க மட்டும் இல்ல சில கிரேத்தியரும் பிளேத்தியரும் அவங்களும் சேர்ந்து சாலமோனை கீகோனுக்கு கூட்டுட்டு போறாங்க. கோவேறு கழுதை மேல அவனை கீகோனுக்கு கூட்டு போறாங்க. அங்க சாதோக் என்ன பண்றாரு அப்படின்னா, சாலமோனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணின உடனே எக்கால சத்தம் ஊதப்படுகிறது. எக்காலம் ஊதப்படுகிறது. அந்த எக்கால சத்தத்தை யார் கேட்கிறா அப்படின்னா, அதோனியா அந்த ஆடு மாடு கொழுத்த ஜந்துகளை அழைப்பித்து யாரெல்லாம் அழைத்திருந்தானோ அந்த இடத்துக்கு அந்த எக்கால சத்தம் கேட்கிறது. அப்ப யார் அந்த எக்கால சத்தத்தை ரொம்ப கேட்கிறாங்க அப்படின்னா, யோவாபு தான் அந்த எக்கால சத்தத்தை கேட்கிறாரு.
எக்கால சத்தத்தை கேட்ட உடனே இது என்ன காரியமா இருக்குமோ எப்படின்னு அவங்களுக்குள்ளேயே யோசனை பண்ணி கொண்டிருக்கையில அங்க யார் வாரா அப்படின்னா அபியத்தாரின் குமாரனாகிய யோனத்தான் வாரான். யோனத்தான் வந்த உடனே அதோனியா மிகவும் சந்தோஷப்படுறான். உள்ளே வாங்க, நீ ரொம்ப கெட்டிக்காரன், நீ எப்பவுமே நல்ல செய்தி தான் கொண்டு வருகிறவன் அப்படின்னு சொல்லிட்டு யோனத்தானை பத்தி பேசுறான். ஆனா யோனத்தான் நடந்த காரியங்களை எல்லாத்தையும் அவங்களுக்கு விளக்கி சொல்றான். அதனால அங்க கூடியிருந்த விருந்தாளிகள் எல்லாருமே அதிர்ந்து அவங்கவுங்க வெளியே அவங்க ஓடி போறாங்க. அதோனியாவும் பயந்து போய் கர்த்தருடைய பலிபீடத்தின் கொம்புகளை போய் பிடித்து கொண்டான். அதோனியா கர்த்தருடைய பலிபீடத்தின் கொம்புகளை பிடித்து கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாலமோனுக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்ப சாலமோன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் யோக்கியனா இருந்தா அவன் தலைமயிர்ல ஒன்றும் தரையில விழ போகிறதில்லை. ஆனா அவன்கிட்டையும் பொல்லாப்பு காணப்பட்டா அவன் கண்டிப்பா சாக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி சாலமோன் என்ன பண்ணாரு அப்படின்னா, அதோனியாவை அழைக்கிறதுக்கு பலிபீடத்திலிருந்து கொண்டு வர ஆட்களை அனுப்புறாரு. அவன் அதோனியா என்ன பண்றான் அப்படின்னா சாலமோனை வணங்குறான். வணங்கின உடனே சாலமோன் அதோனியாவிடம் சொல்றாரு, நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இனிமே நம்ம கேள்வி பதில்களை பார்க்கலாமா?